ஒருவரை சாபம் இடுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒருவர் வந்து உங்களை சாபம் விடுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கனவு காண்பது அப்படிங்கிறது செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத குறிக்கும். நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த தப்பு ஆனால் நீங்கள் தான் செஞ்சதாக வந்து மற்றவங்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் சக ஊழியர்களோட ஆதரவை பெற்று செய்து முடிங்க. நீங்கள் தனியாலாம் நானே செய்வேன், என்னால் முடியும், நான் தனியாக செஞ்சாதான் எனக்கு அது நல்ல பேர் வரும் அந்த மாதிரி தாட்டில் வந்து நீங்கள் ஒரு வேலை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்கறதா கூட இருக்கும்.